Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்தில் துயரத்தில் முடிந்த சாகசம், அதிர்ச்சியில் பார்வையாளர்கள். ஈராக்கிலுள்ள அமெரிக்க படைகளை திரும்ப பெற முயற்சி. ஒரே மாதத்தில் 4வது முறை ரஷ்யாவில் சக்தி வாய்ந்த பூகம்பம். சிறுவர்கள் மயானமாக மாறிவிட்ட காசா; மெலனியா ட்ரம்புக்கு கடிதம். விமான இயந்திரத்திலிருந்து வெளிவந்த தீப்பிழம்புகள்; தெய்வாதீனமாக தப்பிய பயணிகள். வைத்தியசாலை மீது கொடூர தாக்குதல்; 15 பேர் பலி. வியட்நாமில் சூறாவளி அபாயம்; 5 லட்சம் மக்கள் வெளியேற்றம். கனடிய பிரதமர் உக்ரைனுக்கு விஜயம். அமெரிக்காவை சீண்டும் ஈரான் உச்ச தலைவர்; அணுசக்தி விவகாரத்தில் அடிபணிய மாட்டோம். சிக்காகோவில் இராணுவத்தை களமிறக்க ட்ரம்ப் திட்டம். ஆஸ்பத்திரி கழிவறையில் ரகசிய கேமரா பொருத்தி ஆபாச படம் எடுத்த டாக்டர். இனி விரிவான செய்திகள். ஆஸ்திரேலியாவின் பெர்த்திலிருந்து பாலி தீவுக்கு சென்ற ஏர் ஏசியா விமானத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று மாலை சுமார் 6:30 மணியளவில் பெர்த்திலிருந்து புறப்பட்ட ஏர் ஏசியா விமானத்தில் திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளதாகவும் இயந்திரத்திலிருந்து தீப்பிழம்புகள் கிளம்பியதை அடுத்து விமானிகள் விமானத்தை மீண்டும் பெர்த் விமான நிலையத்தில் தரையிறக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்போது சிறிது நேரம் வானத்தில் வட்டமடித்த பிறகு விமானத்தை மீண்டும் விமான நிலையத்தில் தரையிறக்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் விளைவாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈராக்கிலிருந்து தனது படைகளை உடனடியாக திரும்பப் பெறுவதற்கான முயற்சிகளை அமெரிக்கா துரிதப்படுத்தியுள்ளதாக அரபு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி ஐஎன் அல் அசாத் மற்றும் விக்டோரியா இராணுவ தளங்களை உடனடியாக திரும்பப் பெற அமெரிக்கா உடனடி முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க இராணுவம் ஈராக்கிலுள்ள எர்பிலுக்கும் அயல் அரபு நாடுகளுக்கும் தனது பணியாளர்களை அனுப்ப தொடங்கியுள்ளதாக தொடர்புடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் இந்த முடிவு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தங்களின்படி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈராக்கில் தனது சர்வதேச நடவடிக்கைகளை முடித்துக்கொண்டு தனது படைகளை செப்டம்பர் 2024 திரும்பப் பெறுவதாக அமெரிக்கா அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கனேடிய பிரதமர் மார்க் கார்னி உக்ரைனுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். உக்ரைனின் சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்கும் நோக்கில் கனேடிய பிரதமர் உக்ரைன் தலைநகர் கீவுக்கு விஜயம் செய்திருக்கின்றார். கனடா பிரதமர் இந்த நிகழ்வின் முக்கிய விருந்தினராக கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்யாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டால் உக்ரைனுக்கு கனடா படைகளை அனுப்புவதையும் நிராகரிக்கவில்லை என்று கனடாவின் மூத்த அரசு அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை போர் நிறுத்தத்திற்கு பின்னர் உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்ய கனடா முக்கிய பங்கை வகிக்க முடியும் என அண்மையில் பிரதமர் கருத்து வெளியிட்டிருந்தார். உக்ரைனில் விஜயத்தை முடித்த பின் கார்னி போலந்து, ஜெர்மனி மற்றும் லாட்வியா நாடுகளுக்கு சென்று அரசியல், வர்த்தக மற்றும் பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சிகாகோ நகரின் பாதுகாப்புக்காக இராணுவத்தை களமிறக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிகாகோ நகரில் குற்றங்களை குறைக்கவே ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிகாகோ நகரம் குற்றங்களால் குழப்பத்தில் உள்ளது, அதை சரி செய்வோம் என ட்ரம்ப் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இராணுவ தலைமையகமான பென்டகன் சிகாகோவுக்கு இராணுவத்தை அனுப்ப திட்டமிட்டு வருகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. சில வாரங்களுக்கு முன் வாஷிங்டனின் பாதுகாப்பை ட்ரம்ப் தன் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வந்ததை அடுத்து வாஷிங்டனில் குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக காரணம் கூறி இராணுவத்தினரை குவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல் கடந்த ஜூனில் கலிபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு 4000 இராணுவத்தினரையும் 700 கடற்படையினரையும் ட்ரம்ப் அனுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அணுசக்தி விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு ஈரான் அடிபணியாது என்று அந்த நாட்டின் உச்ச தலைவர் கமேனி தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து பேசிய அவர், அமெரிக்கா கொடுக்கும் அழுத்தம் பலன் தராது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய 12 நாள் தாக்குதலால் அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடர முடியாது. அணுசக்தி திட்டம் தீர்க்க முடியாத பிரச்சினை என்று தெரிவித்திருக்கின்றார். கடந்த மாதம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே 12 நாட்கள் கடுமையான மோதல் நடைபெற்றது. ஈரானில் அணு விஞ்ஞானிகளையும் ஈரானில் நூற்றுக்கணக்கான மக்களையும் இஸ்ரேல் குண்டுவீசி கொன்றது. பதிலுக்கு ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிலும் கடும் சேதங்கள் ஏற்பட்டன. இடையில் அமெரிக்காவும் ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்களை தாக்கியிருந்தது. இதன் பாதிப்புகள் இன்னும் மதிப்பிடப்படவில்லை. இருப்பினும் அணுசக்தி நிலையங்களை முற்றிலும் அழித்ததாக அமெரிக்கா தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வியட்நாமில் சூறாவளி ஏற்படும் அபாயம் இருப்பதால் 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை வெளியேறுமாறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கஜிகி என்று பெயரிடப்பட்ட இந்த புயல் மணிக்கு 200 கிலோமீட்டர் வேகத்தில் வியட்நாம் வழியாக வீசும் என எதிர்பார்க்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். அதன்படி தான் ஹூவோ, குவான்னிங் மற்றும் டானாங் ஆகிய இடங்களில் வசிக்கும் 5,86,000 பேர் தற்காலிகமாக தங்கள் வசிப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். சூறாவளியுடன் கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதோடு அந்த பகுதியில் விமான சேவையும் தற்காலிகமாக நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கஜிகி சூறாவளி சீனாவின் ஹைனான் பகுதியையும் பாதித்திருக்கின்றது. மேலும் சூறாவளியுடன் 320 மில்லிமீட்டர் மழை பொழிவும் பதிவாகியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவின் குரில் தீவுகளுக்கு அருகே 6.3 ரிக்டர் அளவில் பதிவான நிலநடுக்கத்தால் மக்கள் அச்சத்தில் காணப்படுகின்றனர். அந்த பிராந்தியத்தில் கடந்த ஒரே மாதத்தில் ஏற்படும் நான்காவது வலிமையான நிலநடுக்கம் இதுவாகும். குரில் தீவுகளின் கிழக்கே உள்ளூர் நேரப்படி இன்று காலை இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. எனினும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை.
இந்த நிலநடுக்கம் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயரில் நிலவும் தொடர்ச்சியான நில அதிர்வுகளால் மக்கள் கவலையடைந்திருக்கின்றனர். ரஷ்யாவின் தூர கிழக்கு பகுதியான இங்கு சமீப வாரங்களாக தொடர்ந்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருகிறது. முன்னதாக கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி கம்சட்கா தீபகற்பத்தில் 6 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. அப்போது சில பகுதிகளில் தற்காலிக அவசரகால நிலை அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் பெரிய கட்டமைப்பு சேதங்கள் எதுவும் பதிவாகவில்லை. தொடர் அதிர்வுகள் காரணமாக பொதுமக்கள் மட்டும் குடியிருப்பு பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் அருகே அரசு ஆஸ்பத்திரி ஒன்று காணப்படுகின்றது. இந்த ஆஸ்பத்திரி கழிவறையில் ரகசிய கேமரா பொருத்தப்பட்டு இருந்ததை பெண் டாக்டர்கள் கண்காணித்திருக்கின்றனர். இது குறித்து ஆஸ்பத்திரி நிர்வாகத்திடம் புகார் கொடுத்திருக்கின்றனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்திருக்கின்றனர். இது தொடர்பாக அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்திருக்கின்றனர். அப்போது அதே ஆஸ்பத்திரியில் பணிபுரிந்து வரும் ராயன் சோ என்ற டாக்டர் இரவு நேரத்தில் கழிவறைக்குள் சென்று வருவதை கண்டுபிடித்திருக்கின்றனர். சிங்கப்பூர் வம்சாவளியைச் சேர்ந்தவரான அவரை போலீசார் கைது செய்து விசாரித்திருக்கின்றனர். அப்போது அவருடைய சல்லாப புத்தி காரணமாக ஆஸ்பத்திரி கழிவறையில் ரகசிய கேமரா பொருத்தி ஆபாசப்படம் எடுத்ததை அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். 2021ஆம் ஆண்டு பயிற்சி டாக்டராக பணியில் சேர்ந்ததிலிருந்து இதில் அவர் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவருடைய செல்போன் மற்றும் மடிக்கணினிகளில் இருந்த 4500 வீடியோக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருடைய சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டை முடக்கியிருக்கின்றனர். தற்பொழுது 28 லட்சம் பிணை தொகை செலுத்தப்பட்டதன் பேரில் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இங்கிலாந்தின் வைட்லி பேயில் உள்ள ஸ்பானிஷ் சிட்டி சம்மர் ஃபன்ஃபேர் பகுதியில் நடந்த கோர விபத்து பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. அங்கிருந்த மக்கள் கண்ணெதிரே கேளிக்கை பூங்காவின் ஊழியர் ஒருவர் தான் இயக்கி வந்த ராட்டினத்தில் சிக்கி பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கோரிலி ஸ்டார்வஸ் என்ற 20 வயது இளைஞர்தான் இந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞர் ஒரு ராட்டினத்தை இயக்கிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ராட்டினத்தில் சிக்கி தலையில் பலத்த காயமடைந்திருக்கின்றார். உடனடியாக அவசர உதவி சேவைகளும் கிரேட் நோர்த் யார்க் ஆம்புலன்ஸ் சர்வீஸும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்திருக்கின்றன. ஆனால் மருத்துவ குழுவினரின் தீவிர முயற்சிக்கும் பலனின்றி சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து குறித்து நார்தம்பிரிய காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பணியிட விபத்து குறித்து எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போது 20 வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் தலையில் தீவிர காயத்துடன் காணப்பட்டார். மருத்துவ குழுவினரின் முயற்சிக்கு மத்தியிலும் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சோகமான நேரத்தில் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கல்கள் என தெரிவித்திருக்கின்றனர். சம்பவம் குறித்து ஹெல்த் அண்ட் சேஃப்டி எக்ஸிகியூட்டிவ் உடன் இணைந்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த கேளிக்கை பூங்கா மூடப்படுவதாகவும் காவல்துறை அறிவித்துள்ளது.
காசா போரை நிறுத்த குரல் கொடுக்குமாறு துருக்கியின் முதல் பெண்மணியான எமின் எர்டோகன் மெலனியா ட்ரம்புக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார். அண்மையில் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்துமாறு கோரி ரஷ்ய ஜனாதிபதி புடினுக்கு மெலனியா கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதில் போரினால் விளைந்த பாதிப்புகள், குறிப்பாக சிறுவர்களுக்கு நேர்ந்த கதியை சுட்டிக்காட்டி யுத்தத்தை உடனடியாக நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் மெலனியாவின் இந்த முயற்சியை பாராட்டும் வகையில் கடந்த சனிக்கிழமை துருக்கி ஜனாதிபதி மாளிகையினூடாக எமின் ஏர்டோகனின் கடிதம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்த மெலனியா எடுத்துக்கொண்ட முயற்சியை எமின் பாராட்டி எழுதியிருந்தார். அதே போன்று பாலஸ்தீனத்தின் காசாவில் இடம்பெற்று வரும் போரை நிறுத்துமாறு இஸ்ரேல் பிரதமருக்கும் ஒரு கடிதம் அனுப்ப வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் மெலனியாவுக்கு எமின் ஏர்டோகன் கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த கடிதத்தில் காசா போர் காரணமாக பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் சார்பில் தாங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்றும், தற்பொழுது காசா சிறுவர் மயானமாக மாறிவிட்டது என்றும் அவர் வேதனை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த அநீதிக்கு எதிராக நாம் தமது பலத்தை ஒன்று திரட்டி குரல் கொடுக்க வேண்டும் என்றும் மெலனியாவுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை ஐநா ஒத்துழைப்புடன் இயங்கி வரும் உணவு பாதுகாப்பு நிபுணர்கள் காசாவில் 5 லட்சம் மக்கள் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 1,32,000 சிறுவர்கள் போசாக்கின்மையால் உயிராபத்தை எதிர்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. ஆயிரக்கணக்கான காசா சிறுவர்களின் சடலங்களின் மீது அடையாளம் காணப்படாத குழந்தை என எழுதப்பட்டிருப்பது நமது மனதில் ஆறாத காயங்களை ஏற்படுத்துகிறது என எமின் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கின்றார். போரில் உயிரிழந்த உக்ரைன் சிறுவர்களுக்காக நீங்கள் வெளிப்படுத்திய உணர்வை காசா சிறுவர்கள் விடயத்திலும் வெளிப்படுத்துங்கள் என்று மெலனியாவிடம் எமின் எர்டோகன் தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் உள்ள நாசர் மருத்துவமனை மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய கொடூர வான்வழி தாக்குதலில் 3 பத்திரிகையாளர்கள் உட்பட குறைந்தது 15 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக பாலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த தாக்குதல் உலகெங்கிலும் உள்ள பத்திரிகையாளர்கள் மற்றும் மனிதாபிமான அமைப்புகளிடையே பெரும் கவலையையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. கடந்த வாரம் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய இராணுவம் காசா நகரை முழுமையாக கைப்பற்றுவதற்கான புதிய நடவடிக்கைகளை அறிவித்திருந்தது. மேலும் பெஞ்சமின் நெத்தனியாகுவின் அரசாங்கம் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக நடந்து வரும் போரை நிறுத்துவதற்கான புதிய போர் நிறுத்த முன்மொழிவை பரிசீலித்த போதிலும் தாக்குதல்களை தீவிரப்படுத்த முடிவு செய்திருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் ஹமாஸ் போராளிகளுடன் இஸ்ரேலிய படைகள் மோதியதைத் தொடர்ந்து பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவின் அலுவலகம் ஹமாஸின் முக்கிய பகுதிகளை கைப்பற்றுவதற்கான காலக்கெடுவை விரைவுபடுத்தியதாக ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றது. இருப்பினும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தியதற்கு உலகெங்கும் இருந்து கண்டனங்கள் குவிந்து வருகின்றன.